தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் பிரேமலதா விஜயகாந்த், எல்.கே. சுதீஷ், விஜய பிரபாகரன் கேப்டன் விஜயகாந்த் அவர் உருவப்படத்திற்கு தன் வீட்டில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வணங்கியும், கேப்டனின் கோயிலில் சென்று கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்தில் கேப்டனை வணங்கி, தருமபுரியில் நடைபெறவுள்ள செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திற்கு பிரேமலதா விஜயகாந்த், எல்.கே. சுதீஷ், விஜய பிரபாகரன் கம்பீர கனவுடன் நமது விஜய பிரபாகரன் தவ புதல்வன் கிளம்புகிறார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஆராத்தி எடுத்து பல கோடி தொண்டர்களின் நினைவாக இருக்கும் கேப்டன் நினைவிடத்தில் இன்றைய தினத்தில் விஜய பிரபாகரன், பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் பல ரசிகர்கள் கொண்டாடும் அளவுக்கு போற்றப்படவிருக்கும் கேப்டனின் தவ புதல்வன் விஜய பிரபாகரனும் இன்று கிளம்புகிறார்கள். தருமபுரியில் மிக பிரம்மாண்டமாக ஒரு மாநாடு போல தான் பொதுக்குழு செயற்குழு கூட்டங்கள் நடைபெற உள்ளதாக அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக அமைச்சிருக்கிறாங்க. தெரு வீதி மற்றும் கட்டவுட்டுகள், பேனர்கள் மிக அருமையாக ஒரு திருவிழா போன்ற கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு உருவப்படங்களை வைத்து பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் பலரும் இன்றைய தினம் என்பது மிக சிறப்பான ஒரு தினமாக அமைய வேண்டும் என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வாழ்த்தி வணங்கி மிக அருமையாக இன்று பொதுக்குழு செயற்குழுவுக்கு தருமபுரிக்கு கிளம்புறாங்க. தருமபுரியில் ஒரு பிரம்மாண்டமாக ஒரு தேர் திருவிழா போல மிக மாநாடு போல நடைபெற உள்ளதாக அங்கு பொறுத்திருக்கும் மக்கள் தலைவி எங்கள் ஜான்சி ராணி பிரேமலதா விஜயகாந்த், எங்கள் கேப்டனின் தவ புதல்வன், எங்கள் கேப்டன் பார்த்தது போல மறு உருவம் என்று மிக அருமையாக தொண்டர் போற்றும் அளவுக்கு மிக பிரமாதமாக இருக்கும் நமது விஜயபிரபாகரன், பிரேமலதா சுல்கே இன்று கிளம்புகிறார்கள் தருமபுரி.